ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இளங்குமரனார் தமிழ் வளம் அப்படிங்கிற புக்கோட நம்ம லாஸ்ட்டாக வந்து ஒரு தேர்ட்டி பேஜஸ் வந்து கவர் பண்ணியிருந்தோம் இல்லையா? அதாவது பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா, அதோட பேலன்ஸ் பார்ட்டை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்போ பேலன்ஸ் பார்ட் அப்படின்னும்போது நம்ம எது வரை ஆல்ரெடி முடிச்சிருந்தோம் அப்படின்னா, ஒரு நிமிஷம். ம் நம்ம வந்து ஆல்ரெடி இந்த பேஜோட முடிச்சிருந்தோம். ஃபிஃப்டீன் பேஜஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்து பேலன்ஸ் பேஜஸ் எல்லாமே பார்க்கலாம். ம் மோஸ்ட்லி வந்து கண்டென்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், கிளி கூட்டல் அழகு கிளி அழகு, தீ கூட்டல் எரிந்தது தீ எரிந்தது, மலை கூட்டல் அழகிது மலை அழகிது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பல கூட்டல் அணி பலவணி, பலா கூட்டல் இலை பலாவிலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு திரு கூட்டல் அடி திருவடி, பூ கூட்டல் அரும்பு பூவரும்பு, நோ கூட்டல் அழகிது நொவ்வழகிது, கோ கூட்டல் அழகு கோவழகு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து கவ் கூட்டல் அழகு கவ்வழகு, அவனே கூட்டல் அழகன் அவனே அழகன், யகரம் வரணும். தே கூட்டல் அடியாள் தேவடியாள். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் உரிச்சொல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உரிச்சொல்லுக்கு முன்னாடி வல்லினம் எப்படி புணருது அப்படின்ட்டு நமக்கு தெரியும். உரிச்சொல் என்னென்ன அப்படின்னா சால, தவ, நனி, கூர், கழி, தடை அதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். குழ, கடி, தடை, கம, நனி, கழி இது எல்லாமே வரும். ஓகேவா? ஸோ அப்போ எந்தெந்த இடத்துல வந்து இதில் வந்து வல்லினம் மிகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தவ அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும்போது தவ பெரியோன், குழக்கன்று, கடிக்கமலம், கடிகா, தடக்கை, தடந்தோல், கமஞ்சூல், நனிபேதை. நனின்னு வர இடத்துல வராது, கழிங்கிற இடத்துலையும் வராது. ஓகேவா? ஊன் கூட்டல் தீமை அப்படிங்கிறது ஊன் ரீமை, ரகரமாக திரியும் தகரம். அப்போ ஊன் ரீமை. ஊன் கூட்டல் பெருமை ஊன் பெருமை இயல்பாக புணரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏ கூட்டல் அணி எவ்வணி, ஏ கூட்டல் குதிரை எக்குதிரை, ஏ கூட்டல் நாடு எந்நாடு, ஏ கூட்டல் யானை எவ் யானை, எய் யானைன்னு போட்டுறக்கூடாது, எவ் யானை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு எகின் கூட்டல் சிறை எகின் சிறை, எகின் கூட்டல் தலை எகின் தலை அப்படின்னு வரும். எகின் கூட்டல் புல் எகின புல். இது பாருங்க, எகின் கூட்டல் சிறைனா எகின் சிறை, எகின் கூட்டல் தலை அப்படின்னா எகின் தலை. ஆனால் எகின் கூட்டல் புல் மட்டும் எகின புல், எகினம் புல் அப்படின்னு வருது பாருங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன, இருக்குது? ம் எட்டு கூட்டல் ஆயிரம் நம்ம எப்படி எழுதுவோம்னா எட்டாயிரம்னு எழுதுவோம். ஆனால் வந்து இங்கே எண்ணாயிரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எட்டு கூட்டல் கழிஞ்சுனா எண் கழஞ்சு, எட்டு கூட்டல் வகை எண் வகை, எட்டு கூட்டல் நாழி எண்ணாழி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பத்து கூட்டல் ஒன்று பதினொன்று, பத்து கூட்டல் இரண்டு பன்னிரெண்டு, பத்து கூட்டல் மூன்று வந்து பதிமூன்று, பதினான்கு பதினாலு, அதே மாதிரி பதினைந்து பதினாறு அதே மாதிரி தான் வருது, பதினேழு பதினெட்டுலாம். நெக்ஸ்ட்டு ஆனால் இங்கே பாருங்கள், பத்து கூட்டல் கழஞ்சு பதின்கழஞ்சு, பத்து கூட்டல் தொடி பதின்றொடி, பத்து கூட்டல் பழம் பதின் பழம், பத்து கூட்டல் களம் பதின்களம், பத்து கூட்டல் பானை பதின் பானை. நெக்ஸ்ட்டு வந்து என்ன இருக்குது? எண் கூட்டல் பகையை நம்ம எண் பகைன்னு எழுதலாம், எற்பகை அப்படின்னு எழுதலாம். நெக்ஸ்ட் வந்து ஒன்று கூட்டல் கால். இங்கே வந்து ஏகாரம் ஏ எனும் சாரியை பெறும் அளவு பெயர்கள் ஏன்னு முடியும். ஒன்று கூட்டல் கால் நம்ம ஒன்று கால்னு போடாமல் ஒன்னே கால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதான் ஒன்றே கால். தொடி கூட்டல் கப்ஸு தொடிய கப்ஸு. நெக்ஸ்ட்டு கலன் கூட்டல் பதக்கு கலனே பதக்கு. கால் கூட்டல் காணியை நம்ம காலே காணி அப்படின்னு சொல்கிறோம். கழஞ்சு கூட்டல் குன்றினா கழஞ்சே குன்றி. உழக்கு கூட்டல் ஆழாக்குனா உழக்கே ஆழாக்கு. இதெல்லாம் கேட்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஏழு கூட்டல் பழம் நாம் வந்து ஏழு பலம்னு போடுவோம். அப்படி இல்லாமல் ஏழு பலம். ஏழு கூட்டல் கழஞ்சு எழு கழஞ்சி, ஏழு கூட்டல் களம் எழு களம், ஏழு கூட்டல் பத்து எழுபது. நெக்ஸ்ட் வந்து இங்கே பாருங்கள், பத்து அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா குறியில் வந்துச்சு. ஆனால் ஏழு கூட்டல் நூறாயிரம் ஏழு நூறாயிரம் தான். நம்ம வந்து ஏழு நூறாயிரம்னு போட்டுறக்கூடாது. நெக்ஸ்ட்டு ஏழு கூட்டல் மூன்று ஏழு மூன்று. நெக்ஸ்ட்டு ம் தாழை கூட்டல் பூ தாழம்பூ, எலுமிச்சை கூட்டல் மரம் எலுமிச்சை மரம், ஆவிரை கூட்டல் வேர் ஆவிரவீர் ஆவிரவேர், முல்லை கூட்டல் தொடைனா முல்லையந்தொடை, புன்னை கூட்டல் கானல் புன்னையங்கானல். நெக்ஸ்ட்டு யானை கூட்டல் பெரிது யானை பெரிது தான். பனை கூட்டல் கை பனைக்கை, திணை கூட்டல் சிறிது திணை சிறிது. நெக்ஸ்ட்டு ஐந்து கூட்டல் மூன்றுனா ஐமூன்று, ஐந்து கூட்டல் பால்னா ஐம்பால், ஐந்து கூட்டல் ஆயிரம்னா ஐயாயிரம், ஐந்து கூட்டல் வகைனா ஐவகை. நண்டு அப்படிங்கிறத நண்டு அப்படின்னு எழுதுவோமா, நெண்டுன்றத ஞெண்டு அப்படின்னு எழுதுவோம். நமன்னா நெமன் ரெண்டும் ஒன்று தானா. நெக்ஸ்ட்டு வேறு என்ன இருக்குது? ம் கண் கூட்டல் நன்மை கண் நன்மைன்னு நம்ம எழுதக்கூடாது, கண்ணு நன்மை.
கண் கூட்டல் தட்டு கன்னத்தட்டு கண்ணந்தட்டு அப்படின்னு வருமா. நெக்ஸ்ட்டு கீழ்கூட்டல் குளம் கீழ்குளம், இன்னொன்று கீழ்குளம் அப்படின்னு வரும். நர இது பாருங்கள், நரக்கூட்டல் இந்திரனா நரேந்திரன், ஏகாரம் தோன்றும். சுரக்கூட்டல் ஈசன் சுரேசன், தரா கூட்டல் இந்திரன் தரேந்திரன், மகா கூட்டல் ஈசன் மகேசன், பாத கூட்டல் உதகம் பாதோகம். நெக்ஸ்ட்டு ஞான கூட்டல் ஊர்ச்சிதன் ஞானோர்ச்சிதன். கங்கா கூட்டல் உற்பத்தி கங்கோற்பத்தி. நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க பாருங்க, கங்கான்னு போட்டு ஒன்று, கங்கா கூட்டல் ஔடதம்னு நினைக்கிறேன். ஆமாம், கௌ கங்கௌடதம் நம்ம ஏதோ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன் குரூப் ஃபோரில். ஸோ அது வந்து இங்கே கங்கா கூட்டல் உற்பத்தியை கங்கோற்பத்தி, தயா கூட்டல் உர்ச்சிதன் தயோர்ச்சிதன், குயின் கூட்டல் கடுமை குயின் கடுமை, குயின் கூட்டல் சிறுமை குயின் சிறுமை, நாடு கூட்டல் யாது நாடியாது, வரகு கூட்டல் யாது வரகியாது. நெக்ஸ்ட்டு ஆடு கூட்டல் அரிதுனா ஆடரிது, நாகு கூட்டல் யாதுனா நாகியாது. ஆ சாவ கூட்டல் குத்தினான் சா குத்தினான், சார் கூட்டல் கால் சார்கால். நெக்ஸ்ட்டு மீ கூட்டல் குறிது மீ குறிது, நீ கூட்டல் கடிது நீ கடிது, மீ கூட்டல் கான் மீ கான், மீ கூட்டல் கூற்று மீ கூற்று, மீ கூட்டல் தோல் மீந்தோல். நெக்ஸ்ட்டு கதவு கூட்டல் அழகு கதவழகு, கதவு கூட்டல் யாது கதவு யாது. அவனோடு அவனோடு கொண்டான், அதான் அப்படியே தான் எழுதுவோம். பொன்னனது செவி அப்படியே தான் வரும். ஏழு கூட்டல் தலை, நம்ம வந்து ஏழு தலைன்னு எழுதக்கூடாது, ஏழு தலைன்னு தான் எழுதணும். விடு கூட்டல் கணைனா விடுகணை, அது கண்டான், இது குறிது, உது குறிது, இதெல்லாமே வந்து இயல்பாக தான் புணரும். நெக்ஸ்ட் வந்து அஞ் அஞ்ஞான் அஞ்ஞான், இவ்ஞான் இஞ்ஞான், உவ்ஞான் உஞ்ஞான் அப்படின்னு பிரிக்கணுமா, இவ்வு வரணும். அவ்கடிய அக்கடிய, இவ்கடிய இக்கடிய, ஊக்கடிய உக்கடிய. அஃது கூட்டல் ஐ அதனை, இஃது கூட்டல் ஐ இதனை. ஆ இதை கூட பிரிக்க சொல்லலாம். அதனை பிரித்து எழுதுக. நம்ம அதன் கூட்டல் ஐன்னு போடுவோம். அப்படி இல்லாமல் அஃது கூட்டல் ஐ, இஃது கூட்டல் ஐ, உஃது கூட்டல் ஐ உதனை அப்படின்னு வரணும். நெக்ஸ்ட்டு வேறு என்ன இருக்குது? ம் உரிங் கூட்டல் நான்றது உரிஞான் உரிஞு நான்றது, உரின்னு நீண்டது, உரின்னு மாண்டது, உரிஞு வலிது, உரிங் வலிதுனா உரிஞா வலிது, ஞா வருது பாருங்க, அதை பார்த்துக்கோங்க. உரிஞான் உரிஞு நான்றது, உரிஞி உரிஞா நீன்றது, உரிஞா மாண்டது, உரிஞா வலிது. இஞ்சு வந்ததுன்னா உரிங்கடிது உரிஞா கடிது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தூண் கூட்டல் நன்று தூணன்று. அரண் கூட்டல் நன்று அறநன்று. தூண் கூட்டல் நன்மை தூணன்மை. அரண் கூட்டல் நன்மை அறநன்மை. கண் கூட்டல் களிறு கட்களிறு. கட்களிறு ஞாபகம் வச்சுக்கோங்க. மண் கூட்டல் மாட்சி மண்மாட்சி. மண் கூட்டல் பெரிது மண் பெரிது. மண் கூட்டல் மாண்டது மண் மாண்டது. மண் கூட்டல் யாது மண் யாது. பான் கூட்டல் தொழில் பாண்டொழில். ஓகேவா? தகரம் டகரமாக திரியும். அமன் கூட்டல் சேரி அமன் சேரி அப்படி தான் வருது. பரன் கூட்டல் கால் பரன் கால் தான். கவன் கூட்டல் கடுமை கவன் கடுமை தான். தமிழ் பிள்ளை அப்படிங்கிறத தமிழ பிள்ளை. தமிழ்நாதன் தமிழ் கூட்டல் நாதன்னா தமிழநாதன். தமிழ் கூட்டல் வல்லவன் தமிழ வல்லவன். தமிழ் கூட்டல் அரசன் தமிழவரசன். தமிழரசன் அப்படின்னு கூட தமிழவரசன். நெக்ஸ்ட்டு எம் கூட்டல் ஞாலம் எஞ்ஞாலம். எம் கூட்டல் நூல் எந்நூல். நும் கூட்டல் நாணம் நுஞ்ஞானம். தம் கூட்டல் நூல் தன்னூல். நம் கூட்டல் நூல் நன்னூல். கல் கூட்டல் குறிது கற்குறிது கட்குறிது. முள் கூட்டல் சிறிது முற்சிறிது. அற் அற்பகல் உட்புறம். நெக்ஸ்ட்டு மண் கூட்டல் அழகிது மண்ணழகிது. பொன் கூட்டல் அழகிது பொன்னழகு பொன்னணி. பொன் கூட்டல் அணி பொன்னணி. நெக்ஸ்ட்டு தன் கூட்டல் பகை தற்பகை தன் பகை ரெண்டுமே வரும். நெக்ஸ்ட்டு வேறு என்ன இருக்குது? ம் தான் கூட்டல் கை தன் கை. தான் கூட்டல் குறியன் தான் குறியன். தான் கூட்டல் புகழ்னா தற்புகழ். தாழ் கூட்டல் கோல்னா தாழக்கோல். நெக்ஸ்ட்டு வடக்கு கூட்டல் கிழக்கு வடகிழக்கு. குடக்கு கூட்டல் திசை குடதிசை. குணக்கு கூட்டல் நாடு குணநாடு. தெற்கு கூட்டல் மேற்கு தென்மேற்கு. தென் கூட்டல் யாறு தென் யாறு. மேற் கூட்டல் காற்று மேல்காற்று. மேற்கு கூட்டல் ஊர் மேலூர். கிழக்கு கூட்டல் காற்றுனா கீழ்காற்று. கிழக்கு கூட்டல் நாடுனா கீழ்நாடு. நெக்ஸ்ட்டு இது பாருங்கள். பத கூட்டல் அம்புயம் பதாம்புயம். சிவ கூட்டல் ஆலயம் சிவாலயம். சேனா கூட்டல் அதிபதி சேனாதிபதி. சதா கூட்டல் ஆனந்தம் சதானந்தம். கவி கூட்டல் இந்திரன் கவியேந்திரன். கிரீசன் மகீந்திரன் நதீசன் குருதயம் சிந்தூர்ம சிந்தூர்மி சுயம்பூபதேசம் சுயம்பூர்ச்சிதம். அந்த மாதிரி வந்து பிரித்து எழுதுகிறாங்க. தெங்கு கூட்டல் காய் தான் தேங்காய். நீர் தேங்கி நிற்கும் காய், அதனால் தேங்கு கூட்டல் காய் தேங்காய் என கண்கூடு. தெவ் கூட்டல் கடிது தெவ்வு கடிது. தெவ் கூட்டல் மாண்டது தெவ்வு மாண்டது. தெவ் கூட்டல் வந்தது தெவ்வு வந்தது. தெவ் மன்னர் தெவ்வு மன்னர். தெவ் மன்னர்ன்றதை தெவ்வு மன்னர்னு எழுதலாம், தெம்மன்னர்னு எழுதலாமா. தெவ்வு கொடுமை தெவ்வு மாட்சி தெவ்வு வன்மை தெவ்வு முனை. அதுவே தெவ்வு முனைன்னு எழுதலாம், தெம்முனைன்னு எழுதலாமா. நெக்ஸ்ட்டு வாங்க.
தேன் கூட்டல் கடிது தேன் கடிது. தேன் கூட்டல் மாண்டது தேன் மாண்டது. தேன் கூட்டல் யாது தேன் யாது. தேன் கூட்டல் மொழி தேன்மொழி. தேன் கூட்டல் குழம்புனா தேன் குழம்பு, தேக்குழம்பு, தேங்குழம்பு. அதே மாதிரி தேன் கூட்டல் செம்மை தேன் செம்மை. தேன் கூட்டல் மாட்சி தேன் மாட்சி. தேன் கூட்டல் யாப்பு தேன் யாப்பு. தேன் கூட்டல் மலர தேன் மலர்னும் சொல்லலாம், தேன் மலர்னும் சொல்லலாம். தேன் கூட்டல் குடம்னா தேன் குடம், தேக்குடம், தேங்குடம் எல்லாமே வரும். ஓகேவா? இப்போ இன்றைக்கி வந்து நம்ம ஃபிஃப்டி பேஜஸ் வந்து கவர் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ வந்து பேலன்ஸ் பேஜஸ் வந்து இன்னொரு நாள் பார்க்கலாம். ஒரு வீடியோவை ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே, கற்றலிலும் கேட்டல் நன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் காதுபட கேளுங்க. அது நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் நல்லாவே பதியும். ஸோ ஈஸியாக வந்து உங்கள் மைண்டில் வந்து ஏறிடும். இப்போ ஆனால் உங்களுக்கு தெரியாது. எக்ஸாமில் போனால் உங்களுக்கு வந்து நல்லா பிளிங்க் ஆகும். கரெக்டாக வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து மைண்டில் வரும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள், கன்சிஸ்டன்சியாக படிங்க. அதான் வந்து சக்ஸஸ்க்கு ரொம்ப ரொம்ப important. Okay friends, thank you.